தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு இந்த நமக்கு பின்னாடி தெரியுதாங்க பார்த்தீங்களா, இந்த பெண்மணி அவர்கள் திமுகவிற்கு செருப்படி பதில் கொடுக்கும் விதமாக ஒரு கருத்தை பதிவு பண்ணியிருக்காங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, கர்நாடக அரசு மேகதாதுல அணை கட்டப்போறேன்னு சொல்லுது, ஆந்திர அரசு பாலாறுல அணை கட்டப்போறேன்னு சொல்லுது. ஆனால் தமிழ்நாடு அரசு மாத்திரம்தான் எத்தனை பொண்டாட்டிகளை கட்ட வேண்டும் அப்படிங்கிறத நோக்கி பயணித்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிற மாதிரிக்கா நமக்கு பின்னாடி தெரியுதாங்க பார்த்தீங்கன்னா, அந்த பெண்மணி ஒரு கருத்தை பதிவு பண்ணியிருக்காங்க. அந்த காணொலியை நீங்களே பார்த்துட்டு வந்துருங்க தமிழ் நெஞ்சங்களே.
இப்ப ஒரு அறிவிப்பு என்ன சொல்லியிருக்காரு? உரிமைகளை மீட்க உதயசூரியனுக்கு ஓட்டு போடணுமா? காவிரி என்னாச்சு? மேகதாதுல அணை கட்டுறான். நீங்க எத்தனை எம்பி அங்க இருக்கீங்க? இவன் ஆந்திரா என்ன சொல்றான்? பாலாறுல அணை கட்ட போறேன்னு சொல்றான். இருபத்தி ரெண்டு அணை கட்டிட்டான். இருபத்தி மூணாவது அணைய ஒரு அணை கட்ட அறிவிச்சிருக்கான், அடிக்கல் நாட்டுறான். நம்ம என்ன பண்றாரு? மூணு நாலு பொண்டாட்டிய கட்டுறாங்களே ஒரே அணை கட்டுறாங்க பண்றாங்க. விவசாய மக்கள் இதை புரிஞ்சுக்கணும்.
தமிழ் நெஞ்சங்கள் அனைவரும் இந்த காணொலியை பார்த்துருப்பீங்க. இந்த காணொலியிலிருந்து நம்ம தெரிந்து கொள்ள வேண்டிய விடயம் ஒன்றே ஒன்று தான். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பாராளுமன்ற தேர்தல் வருதுல்ல, அதனால் இந்த திமுக கார பயில போகிறான் கொஞ்சம் பொய் சொல்லிட்டு பிராடு வச்சுட்டு வருவான் ஊருக்குள்ளே. அது எப்படின்னு கேளுங்க. நாங்கள் உங்களுக்கு காவிரி ஆறை மீட்டு தரோம், இந்த கச்சத்தீவை மீட்டு தரோம், அதை மீட்டு தரோம், இதை மீட்டு தரோம்ட்டு வருவான். அப்போ நீங்கள் என்ன தெரியுமா கேட்கணும், இதைத்தானே போன திருப்பி சொன்னீங்க, நாங்கள் நீட்டு ரத்து பண்ணதும் சரக்கடையை மூடுதோம், நீங்கள் அதை அப்படியே அக்கா கனிமொழிகிட்ட சரக்கடையை மூடுதுன்னு சொன்னீங்களா, என்னாச்சுன்னு கேட்டால் நாங்கள் சொல்லவே இல்லையே அப்படின்னாரு. ஐயா அவர்கள் உதயநிதி ஸ்டாலின்ட்ட நீட்டுக்கு ரகசியம் சொல்லுங்கன்னா நீட்டுக்கு ரகசியமாக அது மறந்து போச்சு அப்படிங்காரு. இதை மாதிரி தான் இப்பவும் சொல்லுவீங்க. இப்போ நீங்கள் இந்திய கூட்டணியில் தானே இருக்கீங்க, அப்போ நீங்கள் போயிட்டு கர்நாடக அரசு உங்களை நீங்கள் ஒரே கூட்டணியில் தானே இருக்கீங்க, பேச வேண்டியது தானே. இது தமிழ்நாட்டுக்கு சொந்தம், நம்ம ரெண்டு பேரும் கூட்டணியில் தான் இருக்கோம், அதனால் நம்ம வந்து காவிரி ஆறு இங்கிட்டும் அங்கிட்டும் மேகத்துக்கு அணை கட்ட வேண்டாம் அப்படின்னு சொல்ல வேண்டியது தானே. ஏன் சொல்ல முடியாது நான் சொல்லட்டுமா? அவன்கிட்ட போய் சொன்னால் செருப்பு கொண்டு அடிச்சிருவான். யாரை? தமிழ்நாட்டில் யார் முதல்ல இருக்காங்களோ அவங்கள. எதனால அவன் செருப்பு கொண்டு அடிக்கான்? அவன் வந்து அவன் நாட்டு மக்களுக்கும் அவன் மாநில மக்களுக்கும் உண்மையாக இருக்கான், மொழி மீது பற்று கொண்டு இருக்கான். ஆனால் இங்கே இருக்கவன் வந்து போனால் போகுது, க கன்னியாகுமரியா மலையை வெட்டு கேரளாக்கு அனுப்பு, தண்ணியாக போனால் போகுது, நமக்கு பணம் இருக்குது, ஒரு இரநூறு கிலோ கொக்கைன் வில்லு, அதில் நமக்கு ஒரு இரநூறு கோடி மிச்ச தண்ணி எடுத்துக்கோ அப்படின்னு பேரம் பேசுறது தான் தமிழ்நாடு அரசு. கல்லை வெட்டுதியா கல்கோரியா ஏற்று, எவ்வளோ நாள் வெட்டி ஏற்று, எனக்கு ஒரு நூறு கோடியை ஒதுக்கு, முடிஞ்சது, உன் பாட்டுக்கு வெட்டி ஏற்று அப்படின்ட்டு போகிற இவன் வந்து நம்மளுக்கு வந்து காவிரியை மீட்டு தரேன், கச்சத்தீவை மீட்டு தரேன், அதை மீட்டு தரேன், மயிரை பிடுங்க போகிறேன் அப்படின்னு நம்மகிட்ட சொல்லிக்கிட்டு இருப்பான். நாங்கள் நம்பி உங்களுக்கு ஓட்டு போடணுமோ? மக்களே ஒன்றை ஒன்று மாத்திரம் சிந்திச்சு வாக்களிங்க. ஆயிரம் ரூபா தரேன், ரெண்டாயிரம் தரேன், நீங்கள் அவனுக்கு வாக்களிக்க பிரச்சனை இல்லை. உனக்கு ரெண்டு நாள் கழிச்சு தண்ணி இல்லாமல் போயிடும். தமிழ்நாட்டில் எல்லா வளமும் கேரளாவில் இருக்குது, கர்நாடகாவில் இருக்குது, ஆந்திராவில் இருக்குது. ஏன் அவன் எடுக்க மாட்டேக்கான்? ஏன் தமிழ்நாட்டிலேருந்து எடுக்கான்? அவனுக்கு தெரியும் இது வந்து அழிஞ்சிட்டுனா ரிட்டன் வந்து அதை எடுக்க முடியாத வளம், புரியுதுங்களா? அதனால் சிந்திச்சு வாக்களிங்க. இவன் வருவான் ஊருக்குள்ளே வந்துட்டு நாங்கள் அதை மீட்டு தரோம், க கச்சத்தீவை மீட்டு தரோம், கன்னியாகுமரி மீட்டு தரோம், அதை மீட்டு தரோம்மா. இவன் ஒன்றையும் மீட்க மாட்டான். நாளை கழிச்சு யார் கல்யாணம் முடிக்கலாம்னு அவன் அலைவான். அதுக்கு தான் அந்த பெண்மணி அந்த கருத்தை பதிவு பண்ணியிருக்காங்க. சிந்திக்க வேண்டிய கருத்து அதெல்லாம், சிரிக்க வேண்டிய கருத்து கிடையாது. அதனால் சிந்திச்சு வாக்களிங்க. முடிச்சுக்கிறேன் தமிழ் நெஞ்சங்களே.